எனதருமை கடகராசி அன்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் ஹாப்பி நியூ இயர் 2026. கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு பிறக்கிற போது 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பெரிய வரவு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு வர. ஒரு தொழில் செய்துட்டு இருக்கிறீங்க, அந்த தொழிலை நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த இன்வெஸ்ட் பண்ணினதுக்கு ஏற்ற லாபத்தை அனுபவிக்க முடியலன்னு பல கடகராசிக்காரங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, போட்ட முதலீடுகள் லாபம் தரலையேங்கிற கவலை உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. இப்போ குரு பகவான் என்ன பண்ண போறார்? உங்க ராசிக்கு வந்த பிறகு உங்களுக்கு 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பார். உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இந்த ஆண்டு கொண்டு வந்து, எல்லோரும் நலம் காண நான் வாழ்கிறேன் அப்படின்னு நீங்க வாழ்றீங்க. ஆனால் உங்களுக்காக வாழறதுக்கு யாரும் இல்லை. எப்பவுமே இந்த எண்ணம் கடகராசி, யாருமே எனக்கு அன்பு காட்டலையே அன்பு காட்டலையே அப்படின்னு அந்த அன்புக்காக ஏங்கக்கூடிய ராசி. அன்பா நீ இருக்கேன்னு ஒருத்தர் சொன்னா போதும், காசு பணம் தர வேண்டாம், ஒரு வார்த்தை அன்பை காட்டிட்டா போதும், காலடியில் விழுந்து கிடக்க கடகராசி நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குடும்பத்து பெரியவர்கள் உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். என் அன்பிற்குரிய நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நல்வாழ்க்கை அமைய இந்த ஆண்டு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 2026க்கான புத்தாண்டு பலாபலன்கள் நம்ம ஆன்மீக பரிகார சேனல்ல வந்து ஒவ்வொரு அஸ்ட்ராலஜரும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு 2026க்கான புத்தாண்டு பலாபலன் நமக்கு யார் கொடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபல ஜோதிடர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் ஐயா அவர்கள் தான் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. இந்த 2026 எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்ன மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் புத்தாண்டுல நமக்கு நடக்க போகுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த பதிவின் வாயிலாக நாம தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஐயாவை நீங்க சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அஸ்ட்ராலஜி ரீதியா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னை நங்கநல்லூர்ல நேர்ல நீங்க ஐயாவை சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆன்லைன்லயும் உங்களோட கன்சல்டேஷனை நீங்க எடுத்துக்கலாம். இப்ப நம்ம பார்க்க போறது கடகராசி. கடகராசி நேயர்களுக்கு இந்த 2026 என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகுது, 2026ல என்ன நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது, வாங்க பார்க்கலாம்.
உலகெங்கும் வாழும் ஆன்மீகம் பரிகாரம் நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஒரு புது வருஷம் பிறக்க போகிறது, மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. இந்த புது வருஷம் நிறைய நன்மைகளை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்து தருமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம காத்திருக்கோம். அது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல புது வருஷம் பிறக்கும்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இருந்தால் புது வருஷம் நமக்கு ரொம்ப நல்லா இருக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். இந்த புது வருஷத்தில் நிறைய சவால்களை இந்தியா சந்திக்க போகிறது, நிறைய மாற்றங்கள் ஏற்றங்கள் காத்திருக்கு. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விண்வெளி துறையில் இந்தியா சாதிக்க போகிறது, கட்டுமான துறையில் இந்தியா சாதிக்க போகிறது, ரயில்வே துறை, போக்குவரத்து துறை, அதில் நிறைய விஷயங்கள் செய்ய போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் தனி மனித வருமானம் இருக்கு பார்த்தீங்களா, அது இந்தியாவில் கூட போகுது. அடுத்த ஆண்டுடைய ஆரம்ப சில மாதங்கள் வருமானத்தில் சில தடைகள் உலக அளவில் இருக்கும் அப்படின்னாலும் தனி மனித வருமானங்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு திரைப்படத்துறை அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா ஓடிடி தளங்களுடைய அவர்களுடைய பங்களிப்பு என்பதுதான் அடுத்த ஆண்டு நமக்கு 2026 அதிகமாக இருக்க போகிறது. இன்னும் பாருங்க, திரைப்படங்களில் இருக்கக்கூடிய இந்த ஹீரோக்கள் இவர்களுடைய சம்பளம் எல்லாம் கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு இருக்கு. சென்ற ஆண்டு நம்ம பலன்கள் சொல்லும் போதே தங்கத்தின் விலையை பேசும்போது தங்கத்தின் விலை 1 லட்சம் ரூபாயை தொடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ கண்ணு முன்னால பார்க்குறோம், தங்கத்தின் விலை இவ்வளவு அதிகரிச்சிருக்கு. என் அன்பிற்குரிய நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு நான் சொல்றேன், சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னா மண்ணும் பொண்ணும் தான் சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட். தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, லேண்டை வாங்கி போடுங்க, நிறைய ரேட் பெருக போகுது, தங்கத்தின் விலை பெருக போகுது. அதற்காக அப்படியே அரசாங்கம் விட்டுருமானா சில கட்டுப்பாடுகளையும் தங்கத்தின் விலையில் அரசு கொண்டு வரப்போகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் தங்கத்தின் விலை உயரப்போகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அரசியல் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா நிறைய மாற்றங்களை இந்த ஆண்டு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு தான் தமிழகத்தில் தேர்தல் வரப்போகிறது. தமிழகத்துடைய ராசி அப்படின்னு நம்ம கடக ராசியை பேசுகிறோம். இந்தியாவின் ராசி அப்படின்னு மகர ராசியை சொல்கிறோம். இந்த கடகத்தை நோக்கி குரு பகவான் ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரப்போகிறார். அவர் வருவதற்கு முன்பாகவே தேர்தல் வரப்போகிறது. இதில் அரசியல் கூட்டணி கட்சிகள்கிட்ட நிறைய மாற்றங்கள், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கூட்டணியிலேருந்து பெரிய பெரிய மாற்றங்கள் இந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பர்ல, 2026 ஜனவரியில இப்படி பல மாற்றங்கள் வரப்போகிறது. ஸோ நம்ம பார்க்குற காட்சிகள் மாறுது. இந்த ஆண்டுடைய கிரக நிலைகள் அப்படின்னு எடுக்கிற போது கன்னி லக்னத்துல புத்தாண்டு பிறக்கிறது, ரிஷப ராசியில புதிய ஆண்டு பிறக்கிறது. ஆண்டுடைய கூட்டுத்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் எண், அந்த ஒன்றுக்குடைய சூரியன் லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். இது எல்லாமே நம்ம மனசுல வச்சுட்டு நம்ம பார்க்க போறோம். மிதுனத்திலே குரு பகவான், சிம்மத்திலே கேது பகவான், தனுசு ராசியிலே சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் என்ற 4 கிரகங்கள், கும்பத்திலே ராகு பகவான், மீனத்திலே சனி பகவான். இதுதான் ஆண்டு பிறக்கிற போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த கிரகநிலைகளை பேஸ் பண்ணி இந்த ஆண்டு 2 பெயர்ச்சிகள் இருக்கு. ஒரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரப்போகிற குரு பெயர்ச்சி, இன்னொன்று ஆண்டு இறுதியிலே வரப்போகக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம ராசிக்குரிய பலன்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். எனதருமை கடகராசி அன்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் ஹாப்பி நியூ இயர் 2026. கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு பிறக்கிற போது 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பெரிய வரவு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு வரப்போகுது. ஒரு தொழில் செய்துட்டு இருக்கிறீங்க, அந்த தொழிலை நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த இன்வெஸ்ட் பண்ணினதுக்கு ஏற்ற லாபத்தை அனுபவிக்க முடியலன்னு பல கடகராசிக்காரங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, போட்ட முதலீடுகள் லாபம் தரலையேங்கிற கவலை உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. இப்போ குரு பகவான் என்ன பண்ண போறார்? உங்க ராசிக்கு வந்த பிறகு உங்களுக்கு 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பார். உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இந்த ஆண்டு கொண்டு வந்து கொடுக்க போகிறார். நல்ல மனிதர்களுடைய துணை கிடைக்க போதுங்க. இந்த கடகத்துக்கு குரு பகவான் வருகிற போது, உங்களுடைய ராசியிலே குரு பகவான் உச்சமடைகிற போது என்ன நன்மை நடக்குதுன்னா நல்லவர்களின் துணை கிடைக்கிறது. இந்த வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயம். நம்ம கூட இருந்தே வாழ்க்கையில கெடுதல் செய்யக்கூடிய மனிதர்கள் மத்தியில ஒரு நல்லவர் நம்ம துணை இருந்து நமக்கு வழிகாட்ட போகிறார், வாழ்க்கையில முன்னேற்ற போகிறார் அப்படின்னு இந்த ஆண்டு கிரகநிலைகள் உங்களுக்கு காட்டுது. ஒரு ஒளிமயமான காலத்துக்குள்ள நீங்க போறீங்க. 5ஆம் இடத்தை, 7ஆம் இடத்தை, 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்க போறார். உங்கள் தொழில் விரிவடைவதை நீங்க பார்ப்பீங்க. ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லைங்க, சந்தான பிராப்தி இல்லைங்க அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டிருந்த கடகராசிக்காரர்களுக்கு சந்தான பிராப்தி ஏற்பட போகுது. அது ஒரு பெரிய யோகமா உங்களுக்கு அமைய போகுது. இந்த ஆண்டு முழுவதுமே என்ஜாய்மெண்ட்ல நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க. ரொம்ப ஜாலி ட்ரிப் போயிட்டு வர்றது, நண்பர்களோட என்ஜாய் பண்றது, ஃபேமிலிக்கு நிறைய நேரம் ஒதுக்குறது, இப்படி எல்லா வகையிலும் நீங்க மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. ஒரு ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, நினைச்சபடி ஹையர் எஜுகேஷன் அமையாம தடை இருந்துச்சு. நான் ஒரு பிஜி நீட் எழுதணும்னு நினைச்சேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு சீட் கிடைக்குமா கிடைக்காதான்னு கவலையில் நான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் இயராக இருக்க போகுது. நீங்கள் எந்த பிஜி வேணால் படிங்க, உங்களுக்கு சாதகமாக கிரகநிலைகள் இருக்க போகுது. அதே போல் அலுவலகத்தில் நல்ல பதவி கிடைக்கும். கடுமையாக உழைச்சும் ஒரு ரெகக்னேஷனே கிடைக்காத ராசி கடகராசி.
நான் எவ்வளவோ உழைச்சேன், எனக்கு ரெகக்னிஷன் கிடைக்கல, என் கீழே இருக்கிறவங்களெல்லாம் ப்ரமோஷன் கொடுக்குறாங்க, எனக்கு எந்த ரெகக்னிஷன் கிடைக்கல, ஏனோ தெரியல, எங்கள் டீம் லீடர் என்னை ஒதுக்கி வைக்கிறார், எங்கள் மேனேஜர் என்னை ஒதுக்கி வைக்கிறார், என்கிட்ட மட்டும் ஏன் இந்த வெறுப்பு? இதுதான் உங்கள் கேள்வி. அப்படிப்பட்ட உங்களுக்கு அற்புதமாக இந்த குரு பகவானுடைய அருள் கிடைப்பதனால நல்ல பதவி கிடைக்குது, நல்ல பொசிஷன் ஆஃபீஸர் கிடைக்குது, நல்ல ரெகக்னிஷன் கிடைக்குது இந்த ஆண்டு. இது ஒரு நல்ல விஷயமா உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு நண்பர்களால் தொல்லை வந்தது. கடகராசிக்கு என்னைக்குமே என்ன ஒன்று இயல்புன்னா, நம்பி கெட்டேங்கிற ராசி கடகராசி. பிறர் மீது அதிக நம்பிக்கையை வைக்கிறீங்க, பிறருக்கு உண்மையா இருக்கிறீங்க, பிறருக்காக நீங்கள் வாழ்கிறீர்கள். எல்லோரும் நலம் காண நான் வாழ்கிறேன் அப்படின்னு நீங்க வாழ்றீங்க. ஆனால் உங்களுக்காக வாழறதுக்கு யாரும் இல்லை. எப்பவுமே இந்த எண்ணம் கடகராசி, யாருமே எனக்கு அன்பு காட்டலையே அன்பு காட்டலையே அப்படின்னு. அந்த அன்புக்காக ஏங்கக்கூடிய ராசி. அன்பா நீ இருக்கேன்னு ஒருத்தர் சொன்னா போதும், காசு பணம் தர வேண்டாம், ஒரு வார்த்தை அன்பை காட்டிட்டா போதும், காலடியில் விழுந்து கிடக்க கடகராசிக்காரர்கள் தயார். அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களுக்கு அன்பு காட்ட ஆள் இல்லாத இந்த நேரத்தில் திருமண வாழ்க்கையில பாதிப்பு, கட்டிய கணவன் கட்டிய மனைவி கூட என்ன புரிஞ்சுக்கிடலையே அப்படின்ற நிலைமையில கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வந்து ராசியில உட்கார்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கிற போது கணவன் மனைவிக்கு இடையில ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். இது நாள் வரை புரிஞ்சு கொள்ளாத ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட போறீங்க. அதுவும் ஏழுக்குரிய சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கார். பலருக்கு ஆல்ரெடி டைவர்ஸ் ஆயிருக்கும், திருமண வாழ்க்கையில பிரிவு வந்திருக்கும். இவர்களுக்கெல்லாம் இப்பொழுது இரண்டாவது திருமணம் கைகூடி வரும். இது மிக முக்கியமான விஷயம். இரண்டாவது திருமணம் கைகூடி வரும். அதே போல நட்பு, நல்ல நண்பர்கள் இந்த ஆண்டு கிடைப்பார்கள். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, எட்டில் இருக்கக்கூடிய ராகு உங்கள் கோபத்தை குறைச்சுக்கிடுங்க. உங்களை அவமானப்படுத்துவதற்கு ஒரு முயற்சி நடக்கும் இந்த ஆண்டு முழுவதும், எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல அடுத்த மாநிலத்தில் பலருக்கு உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆறாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கோலம் அரசு துறையில் வேலை கிடைக்கக்கூடிய யோகம் பல கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு உண்டு. காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுங்க, கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுங்க, உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. ஆறாம் இடத்துல புதன் பகவான் அமர்ந்து ஹெச்ஆர் துறையில, பொதுமக்கள் தொடர்புடைய துறையில, ஜோதிட துறையில, இப்படி பல்வேறு துறைகளில் நீங்க பரிமளிக்க போறீங்க. காமர்ஸ் படித்த மாணவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புன்னு ரொம்ப அற்புதமா இந்த ஆண்டு அமையுது. சினி ஃபீல்டில் இருக்கீங்க, நாடகத்துறையில் இருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் இந்த ஆண்டு கூடி வரும். அதே நேரத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட அசிடிட்டி ப்ராப்ளங்கள், இந்த ஆண்டு இருக்கும். சிலருக்கு சுகர் கம்ப்ளைண்ட் ப்ராப்ளம் அதெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ உடல் நலத்தில் இந்த ஆண்டு நம்ம கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும், அது மறுக்க முடியாது. அதே நேரத்தில் லாபத்தில் சந்திரன் இருக்கார், பாதகஸ்தானத்தில் ராசிக்கு அதிபதி. சில நேரத்தில் நம்ம நம்மளுடைய புத்தியே நமக்கு எதிராக வேலை செய்யும், ஓவர் இன்டெலிஜென்ஸ். சில வேற உலகம் பெர்வெர்டட் இன்டெலிஜென்ஸ் சொல்லும். உங்களுடைய நாலேஜ் ரொம்ப பாசிட்டிவ் வேல இந்த ஆண்டு பயன்படுத்துங்க, வெற்றி கிடைக்கும். கொஞ்சம் மாறிச்சுன்னா எல்லாம் மாறி போயிடும். விரையாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 6ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். ஆகவே நல்ல வேலை கிடைக்கும். 12க்குரியவன் எங்கு போய் அமர்கிறானோ அந்த ஸ்தானத்தை உயர்த்துவான் அப்படிங்கிற விதிப்படி 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் நல்ல வேலை வாய்ப்பை யங்ஸ்டர்ஸ்க்கு உருவாக்கி தருவார். நீங்க எந்த கவலையும் பட வேண்டாம். சரியான வேலையே இல்லையேங்கிற கவலை உங்களுக்கு வேண்டாம். நல்ல வேலை வாய்ப்பு இந்த ஆண்டு கிடைத்து தீரும். இவ்வளவு நன்மைகள் இருக்கு. படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல காம்படிட்டிவ் ஆரோக்கியமான போட்டிகள் இருக்கும், ஆரோக்கியமான படிப்புகள் இருக்கும், நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குடும்பத்து பெரியவர்கள் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். என் அன்பிற்குரிய நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நல்வாழ்க்கை அமைய இந்த ஆண்டு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இரண்டாம் இடத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நரசிம்மர் வழிபாடு செய்யணும். அதுவும் மேலூர் பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒத்தக்கடை நரசிம்மரை வழிபாடு செய்கிற போது சிம்மராசிக்காரர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு 2026 மிகச்சிறந்த ஆண்டாக அமையும். உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பிற்குரியவர்களே, இவ்வளவு நேரம் ராசியுடைய பலன்களை நம்ம பார்த்தோம். இங்கே நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே எப்படின்னு கேட்டீங்கன்னா, 2026ஆம் ஆண்டு பிறக்கிற போது என்ன கோச்சார நிலை இருக்கிறது, கிரகங்கள் எப்படி இருக்கின்றன அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம உங்களுக்கு பலன்கள் கொடுத்துருக்கோம். இந்த பலன்கள் மட்டுமில்லை, நம்ம ஒரு முழுமையாக நம்முடைய 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நம்ம சொந்த ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருக்கோ, எப்படி கிரகங்கள் இருக்கோ, அந்த கிரகங்களையும் இந்த கோச்சார கிரகங்களையும் நினைச்சுதான் முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். இங்கே நான் சில விஷயங்களை தான் உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கேன். உங்க சொந்த ஜாதகத்துடைய தசாபுத்தியை பார்த்துதான், கிரகநிலைகளை வைத்துக் கொண்டுதான் 2026 உங்களுக்கு எப்படி நன்மைகளை செய்ய போகிறது அப்படின்னு நான் சொல்ல முடியும். உங்களுக்கு அப்படி ஜோதிட ஆலோசனை தேவைப்பட்டால் இங்கேயே எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை நேரடியாக நீங்கள் சந்திக்கலாம்.
உங்களுக்கு நான் தான் நேரடியாக ஜோதிட ஆலோசனை வழங்குகிறேன். எந்த டீம் ஆஃப் அஸ்ட்ராலஜி வச்சுட்டு நான் ஆலோசனை வழங்குவதில்லை. நான் நேரடியாக ஜோதிட ஆலோசனை வழங்குகிறேன். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸிற்கு ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் மீட் பண்ணலாம். ஒருவேளை உங்களால் நேரம் வர முடியாது, ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதே நம்பர் தான், இதே செல்ஃபோன் நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரில் வந்து உங்களுடைய பெயரும் தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயரையும் குறிப்பிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு வாட்ஸ்அப்பில் ஒரு பதிவு போட்டிங்கன்னா எங்கள் ஆஃபீஸில் உங்களை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டீட்டெயில் சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவை மற்ற ராசி நேயர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Astrologer பஞ்சநாதன் சாரை நீங்க நேர்ல மீட் பண்ணணும், உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில சாரை நீங்க மீட் பண்ணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதுக்கும் வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.